வணக்கம், நான் டாக்டர் அமரேசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தாய்ப்பால் அதிகரிக்க என்னென்னலாம் செய்யணுன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த டாப்பிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன், அதாவது வந்து தாய்ப்பால் எவ்வளோ முக்கியன்றதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தாய்ப்பால் தான் வந்து குழந்தைக்கு அற்புதமான இயற்கையான தூய்மையான உணவுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் தாய்ப்பால் வெறும் உணவு மட்டும் கிடையாது, அந்த குழந்தையோட உடல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, எதிர்ப்பு சக்தியும் அது ரொம்பவே அதிகரிக்குதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் தாய்ப்பால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு கொடுக்குற ஒரு அற்புதமான கிஃப்ட் அண்ட் குழந்தையோட உரிமையும் கூட. அண்ட் தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த குழந்தைக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த தாய்க்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 500 கேலரிஸ் பர்ன் பண்ணுவாங்க. மணி நேரம் நடந்தால் கூட 452 கேலரிஸ் தான் உங்களால் பர்ன் பண்ண முடியும். அண்ட் நீங்கள் ஒரு நாள் பால் கொடுத்தாலே உங்களுக்கு 500 கேலரிஸ் பர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் போடுற வெயிட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நல்ல தாய்ப்பால் கொடுத்தீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் வெயிட் ரெடியூஸ் ஆகும். அண்ட் தாய்ப்பால் கொடுக்கும்போது நீங்கள் ப்ரெக்னென்சியில் ஏற்பட்ட அந்த என்ன சொல்கிறது, அந்த ப்ளீடிங் இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் ஃபஸ்ட்டு 6 மந்த் அந்த தாய் வந்து திருப்பியும் கன்சீவ் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ ப்ரெக்னென்சி வராமல் அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த் வந்து இந்த தாய்ப்பால் தான் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், சரிங்களா? அண்ட் then வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய் அண்டு கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கு. ஸோ இந்த தாய்ப்பால் எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமுதமான ஒரு உணவு பாருங்கள். நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறதுனால தாய்க்கும் பெனிஃபிட், சேய்க்கும் பெனிஃபிட்.